ஊடாடும் கல்வி வினாடி வினாக்களை பயன்படுத்துவதன் முக்கிய நன்மை என்ன? சரியான விடை மாணவர் ஈடுபாடு மற்றும் அறிவு தக்கவைப்பை அதிகரித்தல். பின்வருவனவற்றில் எது ஒரு பொதுவான ஊடாடும் வினாடி வினா கேள்வி வடிவம்? சரியான விடை பல தேர்வு கேள்விகள். கல்வி வினாடி வினாக்களில் கேமிஃபிகேஷன் பொதுவாக எதை உள்ளடக்கியது? சரியான விடை புள்ளிகள், லீடர் போர்டுகள் மற்றும் சவால்கள் போன்ற விளையாட்டு போன்ற கூறுகளை ஒருங்கிணைத்தல். ஊடாடும் வினாடி வினாக்களில் உடனடி பின்னூட்டம் ஏன் முக்கியமானது? சரியான விடை இது கற்பவர்களுக்கு தவறுகளை புரிந்து கொள்ளவும் உடனடியாக கற்றுக்கொள்ளவும் உதவுகிறது. லேண்ட்ஸ்கேப் video வடிவத்தில் ஊடாடும் வினாடி வினாக்களை பயன்படுத்துவதன் முக்கிய நன்மை என்ன? சரியான விடை இது செயலற்ற video பார்ப்பதை ஒரு செயலில் கற்றல் அனுபவமாக மாற்றுகிறது. தகவமைப்பு வினாடி வினாக்களின் நன்மை எது? சரியான விடை அவை கற்பவரின் பதில்களுக்கு ஏற்ப சிரமத்தை சரிசெய்கின்றன, அதை சவாலாக ஆனால் அதிகமாக இல்லாமல் வைத்திருக்கின்றன. பாடத்தின் தொடக்கத்தில் ஊடாடும் வினாடி வினாக்களை பயன்படுத்துவதன் பொதுவான நோக்கம் என்ன? சரியான விடை முந்தைய அறிவை மதிப்பிடுவதற்கு. யூடியூப் வீடியோக்களை ஊடாடும் வினாடி வினாக்களாக மாற்றுவதில் எந்த தளம் பிரபலமானது? சரியான விடை குங்ஃபூ quiz. ஊடாடும் கற்றல் செயல்பாடுகளின் முக்கிய பண்பு என்ன?
சரியான விடை கற்பவரிடமிருந்து செயலில் பங்கேற்பு. எந்த வினாடி வினா வடிவம் விடுபட்ட வார்த்தையுடன் ஒரு வாக்கியத்தை முடிக்க கற்பவர்களை கோருகிறது? சரியான விடை இடைவெளிகளை நிரப்புதல்.